ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம என் அன்பு குழந்தையே என் பிள்ளையான உனக்கு என்ன தேவை என்பதை நான் அறிவேன் ஏனென்றால் நானே உனக்கு தாயும் மாணவன் உன்னுடைய கொடிய வியாதியையும் வலியையும் என்னுடைய தரிசனத்தால் குணமாக்கி விடுவேன் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம் என் திருவடிகளை இருக பற்றிக்குள் யார் எதை கேட்டாலும் அதை அவருக்கு நான் கொடுத்து விடுவேன் இது என்னுடைய உறுதிமொழி இந்த உறுதிமொழிக்கு கட்டுப்பட்டவன் நான் எனவே துரிதமாக வந்து என்னை தரிசனம் செய் என் சத்தம் உன் மனதில் ஒழித்தால் இப்பொழுதே என்னை பார் என் விழிகள் உன்னோடு பேசும் உன் உணர்வுகள் சில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும் இதே உணர்வுடன் எப்பொழுதும் இரு இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாகவே இருப்பாய் உனக்கும் எனக்கும் இடையே உள்ள இந்த பந்தத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது உன் தற்போதைய நிலையை எண்ணி வருந்தாதே அனைத்தும் உனக்கு நன்மையில் முடியுமாறு நான் பார்த்து கொள்கிறேன் மாற்றங்கள் ஏற்படாதா என்று நினைத்து காத்து கொண்டிருந்த உனக்கு எல்லாமே நான் உருவாக்கி தருவேன் பிறகு ஏன் இந்த குழப்பமான சூழல் என நினைத்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது எல்லாமே உனக்கான கர்மாதான் உன் கர்மா உனை துன்பப்படுத்தும் ஆனால் உனை விழ செய்யாது ஏனென்றால் உன் அம்மாவாக அப்பாவாக இந்த சிவன் உனக்கு துணையாக நிற்கிறேனே துன்பம் வந்தபோதுமே கூட என்மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என்னுதவி கண்டிப்பாக கிடைக்கும் இது என் வாக்குறுதி இதோ என்மீது இத்தனை காலமாக நம்பிக்கையாக இருந்தாயே ஒரு துளியேனும் நம்பிக்கை தளராமல் உறுதியாக இருந்தாயே உன் உறுதியான நம்பிக்கைக்கு நல்லதை நடத்தி தரவே நான் வந்துள்ளேன் சர்வ நிச்சயமாக இனி உனக்கு நல்லதே நடக்கும் நீ என்னிடம் கேட்ட அத்தனை நன்மைகளையும் நான் உனக்கு செய்து தர போகின்றேன் பொறுமையும் நம்பிக்கையும் காத்திருப்பும் ஒரு நாளும் வீணாகாது செல்லமே இதோ உன் நீண்ட காத்திருப்புக்கும் பொறுமைக்கும் என்மீது நீ வைத்த நம்பிக்கைக்கும் ஒட்டு மொத்தமான பலன்களும் நன்மைகளும் உன்னை தேடி போகிறது ஆம் தங்கமி இனி உன் வாழ்வில் நல்ல விஷயங்கள் அரங்கேறு போகிறது நம்பிக்கை இருந்தால் நற்பலன்களை பெற்றேன் என்று நீயே கூறுவாய் நல்லது நடக்கும் காலம் மிக அருகில் நெருங்கிவிட்டது அதுவரையிலும் சற்று நம்பிக்கையோடு காத்திரு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் பிள்ளையே ஓம் சிவாய நம Um she Namah